கோட்டுச்சேரி மதியழகனுக்கு, விழுதியூர் அபிமன்னனுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம். புதுச்சேரி அரசே என்ஆர் அரசே, புதுச்சேரி அரசே என்ஆர் அரசே,
என்ஆர் அரசே,
மழையால் பாதிக்கப்பட்ட,
மழையால் பாதிக்கப்பட்ட
மழையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரணம்
மக்களுக்கு நிவாரணம்
10,000 வழங்கிடு,
10,000 வழங்கிடு,
10,000 வழங்கிடு.
10,000 வழங்கிடு.
ஏமாத்தாதே, ஏமாத்தாதே,
ஏமாத்தாதே, ஏமாத்தாதே,
ஏமாத்தாதே, ஏமாத்தாதே.
ஏமாத்தாதே, ஏமாத்தாதே.
ஏழை எளிய மக்களின்,
ஏழை எளிய மக்களை,
ஏழை எளிய மக்களை
ஏழை எளிய மக்களை
ஏமாத்தாதே, ஏமாத்தாதே.
ஏமாத்தாதே, ஏமாத்தாதே.
ஒன்றிய அரசே, பாஜக அரசே,
ஒன்றிய அரசே, பாஜக அரசே,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
மகாத்மா தேசிய வேலை,
மகாத்மா தேசிய வேலை,
மகாத்மா தேசிய வேலையை
மகாத்மா தேசிய வேலையை
திட்டத்தை பறிக்கின்ற,
திட்டத்தை பறிக்கின்ற,
திட்டத்தை பறிக்கின்ற நோக்கத்தோடு செயல்படும்
திட்டத்தை பறிக்கின்ற நோக்கத்தோடு செயல்படும்
திட்டத்தை கைவிடு.
திட்டத்தை கைவிடு.
மகாத்மா என்ற பெயரை, மகாத்மா என்ற பெயரை,
மகாத்மா என்ற பெயரை, மகாத்மா என்ற பெயரை,
தேச தந்தை மகாத்மா
தேச தந்தை மகாத்மா
என்ற பெயரை எடுக்கின்ற
என்ற பெயரை எடுக்கின்ற
முயற்சியை கைவிடு, முயற்சியை கைவிடு.
முயற்சியை கைவிடு, முயற்சியை கைவிடு.
ஒன்றிய அரசே, பாஜக அரசே,
ஒன்றிய அரசே, பாஜக அரசே,
ஒன்றிய அரசே, பாஜக அரசே,
ஒன்றிய அரசே, பாஜக அரசே,
மக்கள் விரோத திட்டங்களை,
மக்கள் விரோத திட்டங்களை,
மக்கள் விரோத திட்டங்களை
மக்கள் விரோத திட்டங்களை
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
மக்கள் விரோத திட்டங்களை,
மக்கள் விரோத திட்டங்களை,
மக்கள் விரோத முயற்சிகளை
மக்கள் விரோத முயற்சிகளை
செய்யாதே, செய்யாதே.
செய்யாதே, செய்யாதே.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
விடுதலை சிறுத்தைகள் கண்டிக்கின்றோம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
புரட்சியாளர் அம்பேத்கருக்கு,
தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
தந்தை பெரியாருக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
நன்றி. எங்களுக்கு.